ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையின் போது பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் திறக்கப்படும். அமைச்சர் KN Nehru பேட்டி. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகிலுள்ள கலையரங்கம் திருமண மண்டபத்தில் ரூபாய் 18.44 கோடி மதிப்பீட்டிலான முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும், புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி ரூபாய் 46.25 கோடி மதிப்பீட்டில் 1576 பயனாளர்களுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru கலந்து கொண்டு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும், புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் 1576 பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சவுந்தரபாண்டியன், ஸ்டாலின் குமார், காடுவெட்டி தியாகராஜர், பழனியாண்டி, மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாவட்ட வருவாய் ஆய்வாளர் ராஜலட்சுமி உட்பட அரசு அதிகாரிகள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் KN Nehru, கடந்த 15 ஆண்டு காலமாக சொத்து வரி என்பது பொதுமக்களுக்கு விதிக்கப்படாமல் இருந்தது. எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு திடீரென சொத்து வரியை அதிகப்படுத்தி நிர்ணயித்ததால் சிரமப்படுவார்கள் என்பதற்காக நகராட்சியை நிர்வாகத்துறை வழிகாட்டுதலின்படி 600 சதுர அடிக்கு கீழ் உள்ளவர்களுக்கு சொத்து வரி கிடையாது. 600 முதல் 1200 சதுர அடி வரை உள்ளவர்களுக்கு 25% முதல் 35% வரையும், 1200 முதல் 1800 வரை 50% வரையும், 1800 முதல் 2400 சதுர அடி வரை 75% வரை என்றும் வசதி படைத்தவர்களுக்கு 100% வரியும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு 6% உயர்த்தப்பட வேண்டும் என்ற சட்டமும் போடப்பட்டுள்ளது. அதில் சில நேரங்களில் மழை பெய்கிற போது, இயற்கை பேரிடர்கள் ஏற்படும் போது அதை நிறுத்தி வைப்பது அரசாங்கத்தின் பணி. தற்போது முதலமைச்சர் அந்த சொத்து வரி உயர்வை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க கூறியுள்ளார். பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார். திருச்சி மாநகராட்சி சாலைகள் போடுவதற்கான பணிகள் மழைக்காலத்திற்கு பிறகு தொடங்கப்படும். ஏனென்றால் சாலை போடுவதற்கு பயன்படுத்தப்படும் தார் மழைக்கு எதிரி. அதனால் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் முதலமைச்சர் கோவைக்கு சென்றபோது கூட 200 கோடி ரூபாய் சாலை அமைப்பதற்காக நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். அதேபோல் 24 மணி நேரமும் தண்ணீர் வழங்கக்கூடிய இடங்களுக்கு மீட்டர் பொருத்தி தண்ணீர் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அது கோவை மற்றும் ஆவடியில் ஆரம்பிக்கப்பட்டு நடைமுறையில் உள்ளது. தற்போது திருச்சியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதில் 24 மணி நேரம் குடிநீர் எங்கு வழங்கப்படுகிறதோ அங்கு மீட்டர் பொருத்தப்படுகிறது. அதேபோல் பெரிய வணிக நிறுவனங்கள் செயல்படுகிற இடங்களிலும் மீட்டர் பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. வருகின்ற ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையின் போது புதிய பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் திறப்பதற்கான திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் முதல்வரிடம் வந்து திறந்து வைப்பதற்கான தேதியும் கேட்கப்பட்டுள்ளது. அதனை ஒட்டி முதல்வர் திருச்சிக்கு வருகை தந்து பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைக்கவும் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தவும் விரைவில் முதல்வர் திருச்சிக்கு வருவார் என்றும் தெரிவித்தார்.
வேற கேள்வி கேள், வேற கேள்வி, வேற சொல்லுங்கள். வேற என்ன? இல்லைங்க, ஏற்கனவே சொத்து வரியை பொறுத்தளவு ஒரே ஒரு 10 ஆண்டு காலம் 15 ஆண்டு காலம் என்று வரியே போடாமல் திடீரென்று ஒரு இடத்துல வரி போட்டால் அவங்க மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி புதிய வழிமுறையை நகராட்சித்துறை எடுத்தது. 600 சதுரடிக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு சொத்து வரி இல்லை. 600லேருந்து 1200 சதுரடி இருக்கிறவர்களுக்கு 25% 35% என்றும், 1200லிருந்து 1800 வரை 50% என்றும், 1200லிருந்து 2400 வரை 70% 75% என்றும், பெரிய வசதி படைத்தவர்களுக்கு 100% சொத்து வரி என்று நிர்ணயம் செய்யப்பட்டது. நிர்ணயம் செய்யப்பட்ட போது ஒவ்வொரு ஒரேடியாக 15 வருஷம் 20 வருஷம் ஏற்றல, நம்ம ஆண்டுக்கு 6% சொத்து வரியை உயர்த்துவது என்று சட்டம் போடப்பட்டிருக்கிறது. அதில் சில நேரங்களில் மழை பெய்கிற போது அல்லது இயற்கை பேரிடர் வருகிற போது அதை நிறுத்தி வைக்கிறது அரசாங்கத்தினுடைய பணி. அது தொடர்ந்து பல இடங்களிலே இப்படி இருக்கிறது. முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கார், நிறுத்தி வச்சு அப்புறம் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் அது சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனா இப்ப இந்த சொத்து வரியே பாத்தீங்கன்னா மின்சார வாரியம் வச்சிருக்க ஒரு லிஸ்ட் ஒரு மாதிரியா இருக்கு, மாநகராட்சிக்கு இருக்க பட்டியல் வந்து வேற மாதிரியா இருக்கு.
சார், மின்சார வாரியம் வச்சிருக்கிறத பற்றி தெரியாது. மாநகராட்சியை பொறுத்தளவு 600 சதுரடிக்கு கீழே ஒன்று. நாளைக்கு வேணால் உங்களுக்கு லிஸ்ட்டு கொடுக்குறேன். பணக்கம் வசதி படைத்தவர்கள் தானே, வசதி இல்லாதவர்களுக்கு சொத்து வரியெல்லாம் போடலை, ஏற்றலை. அதான் விஷயம்.
இந்த சாலை பணிகள்லாம் எப்படி இருக்கு? திருச்சி மாநகரத்துலேயும் கிட்டத்தட்ட சாலைகள் முடிக்காம இருக்கு.
மழை பெய்யுது, மழை பெஞ்சு முடிஞ்சால் தான் சாலை போட முடியும். மழையில் தாருக்கும் தண்ணிக்கும் எதிரி. மழை முடிந்தவுடன் அனைத்து இடங்களிலும் மாநகராட்சியிலே போது கூட மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு சென்றபோது கோவையில் என்ன சொன்னார் என்று சொன்னால், உடனடியாக 200 கோடி ரூபாய் சாலைக்காக நிதி ஒதுக்கி தந்தார்கள். பெரம்பலூர் செல்லுகிற இடமெல்லாம் சாலைக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, பாலங்களுக்கு பணம் ஒதுக்கப்படுகிறது. எனவே முதலமைச்சர் அவர்கள் அதை அறிவித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த மழை பெய்கிற போது சாலை போட்டால் நிற்காது என்ற காரணத்தால் கொஞ்சம் தாமதமாக வரும்.
ஆனா இப்ப சோதனை முயற்சியா நம்ம வந்து மேற்கு தொகுதியிலையும் கூவாக்குடி நகராட்சியிலையும் வந்து இந்த மீட்டர் பொறுத்துறோம் குடிநீருக்கு. இது வந்து முழுசா நம்ம விரிவுபடுத்துறோம்.
அப்படி இல்லைங்க, அப்படி மீட்டர் பொறுத்து ரெண்டு இல்லை, 24 மணி நேரமும் தண்ணீர் தருகிற இடங்களுக்கு மீட்டர் பொருத்தி கொடுக்குறோம். அது கோவையில் இப்போ ஆரம்பிச்சுட்டோம், ஆவடியில் ஆரம்பிச்சுட்டோம், திருச்சியிலையும் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு சில பகுதிகளுக்கு 24 மணி நேரம் குடிநீர் எங்கு வழங்கப்படுகிறதோ அங்கெல்லாம் மீட்டர் பொருத்தப்படுகிறது. அதை விட பெரிய நிறுவனங்கள் தண்ணீர் எடுக்கிற போது அதற்கு மீட்டர் பொருத்தப்படுகிறது. அதான் விஷயம்.
ஆனா இப்ப திருச்சியில திண்டுக்கல் சீனிவாசன் பேசியிருக்கப்ப நாங்க கூட்டணின்னு போய் கேட்டோம்னா 20 சீட்டு கொடு, 50 கோடி கொடு, 100 கோடி கொடு அப்படின்னு கேக்குறாங்கன்னு சொல்றாரு.
அது யாரை சொன்னாலும் அவரை கேளு, என்ன கேட்டால் நான் ஒருத்தர்கிட்ட வேலை
தமிழகத்தை சட்டம் ஒழுங்கு வந்து இதுவாக இருக்குன்னு சொல்லி அனைத்து தலைவர்.
முதலமைச்சர் தேதி கேட்டிருக்கான். அது பணி முடிய போகுது, 60-70% முடிஞ்சிருக்கு. என்ன இருக்கு, பஸ் ஸ்டாண்டு திறக்கும் போது எல்லாம் திருச்சியில் பூரா ஓப்பன் பண்ணிடுவான்.
இல்ல, இப்ப திருச்சிக்கு வந்து வர்றதுக்கான திட்டங்கள் இருக்கான ஒரு சிஎம் வர்றதுக்கு?
சிஎம்
இப்போ 5000 பேர் வேலை பார்க்குற மாதிரி சிப்காட்டில் ஒரு தொழிற்சாலை, பேர் மறந்துட்டாங்கன்னா பேர் சொல்ல முடியல, அங்கே ஒரு தொழிற்சாலை கொடுத்துட்டாரு, இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க
இல்ல, முதல்வர் வருவதற்கு இப்ப திருச்சிக்கு வர்றதுக்கான திட்டங்கள் எதுவும்
திருச்சிக்கு.
திருச்சிக்கு எதுவும் வராரா சிஎம் சொன்னீங்க, பேசுறப்ப சொன்னீங்க.
இப்ப திருச்சிக்கு இப்ப தமிழக முதல்வர் சிஎம் வரத்துக்கு.
இல்லை மற்ற மாவட்டத்துக்கு போயிட்டு திருச்சிக்கு அடிக்கடி வரேன், நான் பின்னால் வரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நாளைக்கு இதுக்கு போகிறாங்க, விழுப்புரம் போகிறாங்க. விழுப்புரம் போனோன்னே வரிசையாக வருவாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டை ஒட்டி எல்லாம் நடக்கும். பஸ் ஸ்டாண்டு திறப்பதை ஒட்டி திருச்சி மாவட்டத்தில் எல்லா வேலையும் ஜனவரியில் பொங்கலில் திறக்கணுங்கிறது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சார், திருச்சி மாநகராட்சி பகுதியில் வீட்டுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு வணிக வளாகமாக மாத்துறாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு.
வணிக வளாகம் மாற்றினா வரி போட்டுக்குவாங்க. வீட்டுக்கு தான் வரி கம்மி, வணிக வளாகம்னா வரி கூட. அது இருந்தால் சொல்லுங்கள், எங்களுக்கும் வருமானம் வரும், பார்த்துக்கிறோம் நாங்கள். வணக்கம். இந்த மேயரை ரெண்டு கேள்வி கேளுங்க.
சிக்கவே மாட்டேங்கிறாங்க.